ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏய் தள்ளி விட்டுற போகுது.
கோழி கீழே.
இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மழை காலம் வந்துடுச்சு. அதனால் நம்ம கோழிக்கு வந்து எல்லாமே வந்து சளி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எப்படின்னா, நம்ம அப்படியே இயற்கையாக தானே கோழிலாம் வந்து மேய்ஞ்சிட்ருக்கு. அங்கங்கே மழையில் வந்து பார்த்திங்கன்னா சொட்டு சொட்டையாக வந்து தண்ணி நிற்கும் பாருங்கள். இவங்க தீனி எடுத்துகிட்டு அந்த தண்ணி, பழைய தண்ணியை குடிக்கிறாங்க. அந்த மழையெல்லாம் நனையிறாங்கள்ல, அதனால் வந்து சளி பிடிச்சிடுச்சு. தீபாவளிக்கே என்ன பண்ணிட்டேன், மழை காலம் வந்துடுச்சுப்பா, கோழிலாம் வந்து சேல்ஸ் பண்ணிவிடு. ஏன்னா மழை காலம் வந்துட்டாலே நிறைய கோழிலாம் வந்து இதுவாகிடும், நம்மளுது வந்து தாங்காது. ஒரு ஒரு சீசனுக்கும் நிறைய கோழிங்க வந்துட்டு தாங்காமல் போயிடும். அதனால் நான் கோழியை வந்து சேல்ஸ் பண்ணிட்டு போனால் ஓரளவுக்கு பெரிய கோழி எல்லாமே விற்றுட்டாங்க. கொஞ்சம் நம்ம உற்பத்திக்காக கொஞ்சம் இருக்கணும்ல, அதனால் வச்சுருந்தாங்க. பாதி கோழி அளவு விற்றுட்டு உற்பத்திக்காக வந்து வச்சுருந்தாங்க. அந்த கோழியெலாம் வந்து பார்த்தா இப்போது சளி பிடிச்சி கோழிக்கெல்லாம் வந்து பாதிப்பாயிடுச்சு. அப்புறம் அந்த சளிக்கு வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கலில் தான் மருந்து வாங்கி போட்டுட்டு இருந்தாங்க. அதுவுமே வந்து ஆனால் கொஞ்சம் செட் ஆகலை. அவியத்தில் வச்சு வந்த குஞ்சுங்க எல்லாமே வந்து இறந்துருச்சுங்க. ஓரளவு மருந்து போடுறாங்க, அங்கே போய் பார்க்கலாம். ஓரளவு வளர்ந்த கோழி குஞ்சுங்களையும் வந்து இறந்துச்சுங்க. அங்கே பாருங்கள், கோழி கூண்டுக்குள்ள வந்து ரெண்டு செத்து போய் கிடக்கு.
எங்க 24ல்
இந்த வர இதோ பாருங்க, இதோ ஒன்று இறந்துச்சா, அது ஒன்று இறந்துச்சா.
24
இப்போ மட்டும் எத்தனை கோழி குஞ்சுப்பா இறந்துருக்குது?
4 3 தான் இருக்குது. 21 செத்து போச்சு.
21 கோழி குஞ்சு செத்து போச்சு.
அம்மாவும் செத்து போச்சு.
அம்மாவும் செத்து போச்சா? ஆனால் போன சீசன்லாம் நாங்கள் என்ன பண்ணோம், இந்த சீசனாவது கொஞ்சம் விற்றுட்டோம் கொஞ்சம் உஷாராக. போன மழை காலத்தில் வந்து நிறைய கோழிங்க வந்துட்டு செத்துடுச்சுங்க. இந்த மருந்து வந்து நாட்டு மருந்து நாங்களாக வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அது யூடியூப்பில் பார்த்து தான் வந்து அரைச்சி கொடுத்துருக்கேன். இதில் வந்து இப்போ என்னென்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இஞ்சி, மஞ்சத்தூள், அப்புறம் என்னது சீரகம், மிளகு, குப்பைமேனி தழை, அப்புறம் என்னதுப்பா வெத்தலை, கற்பகவல்லி, இந்த மாதிரி இலைங்கெல்லாம் வந்து அலசிட்டு அதை அப்படியே வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி போடலாம்னு எடுத்துன்னு வந்திருக்கேன். கோழி வந்து இன்னும் திறக்கலை, கூண்டுலேருந்து கூண்டுக்குள்ளேயே வச்சுட்டு அந்த வெறும் வயிற்றுல நேற்று தீனி எடுத்ததுங்களா, இன்றைக்கி வெறும் வயிற்றுல அப்படியே எடுத்து போட்டுடலான்னு சொல்லிட்டு அது உருண்டை உருட்டி உருட்டி வாய்க்குள்ளே வச்சிட்ருக்கிறாரு. இது வந்து தீவனத்துலேயும் கலந்து வைக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நமக்கு வந்து எஃபெக்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் வெறும் வயிற்றுல முடிஞ்ச வரைக்கும் கோழிக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ கொடுக்கணுமோ கொடுத்துடலாம். ஏன்னா தீவனத்தில் கலந்ததுக்கப்புறம் சாப்பிடலைன்னா செட் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் அப்படியே மொத்தமாக போடுவோமா நம்ம எல்லா கோழிக்கும் அப்படியே தீவனத்தில் ஒன்றா கலந்து வைப்போமா, பெரிய கோழிங்க கொஞ்சம் நிறைய சாப்பிட்ற மாதிரி இருக்கும், சின்ன கோழிங்களுக்கு தீனி கிடைக்காது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு உருண்டை வந்து வெறும் வயிற்றுலேயே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சளி தான் அங்கங்கே இருக்கிற தண்ணிங்கெல்லாம் குடிச்சிட்டு இல்லை மழையில் வந்துட்டு நனைஞ்சிட்டு சளி பிடிக்கும். போன வருஷம்லாம் வந்து பார்த்தோன்னா நமக்கு அப்படியே கொத்து கொத்தாக சாகும், 20 கோழி 30 கோழின்னு அப்படி அப்படியே செத்து போயிடும். இந்த வருஷம் கொஞ்சம் விற்றாச்சு, இருக்கிறதுமே கொஞ்சம் விற்றுட்டு இருந்திருக்கலாம். ஆனால் உற்பத்தி பண்ணறதுக்கு கோழி வேணும் அப்படின்னு சொல்லி வச்சு இப்போ அதுவுமே வந்து இதுவாகுது. மெடிக்கலில் மருந்து வாங்கி கேட்கலையாப்பா?
மெடிக்கலில் கேட்கல, அது போட்டேன். லிவர் டானிக்கும் கொடுத்தாங்க.
ஆனால் மேக்ஸிமம் மெடிக்கலில் தான் மருந்து வாங்கி போடுவோம். அது கேட்கல. நிறைய இப்போ யூடியூப்பெல்லாம் இப்போ எங்களை மாதிரியே வந்து நிறைய கோழி வளர்க்குறவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்துட்டு யூடியூப்பில் வீடியோ போட்டிருந்தாங்க அந்த மாதிரி சளிக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. அதை வாங்கி ட்ரை பண்ணுறோம், பார்க்கலாம். ஆனால் ஒரு ஒரு சீசனுமே இந்த மாதிரி தான். வளர்ந்த கோழி பாருங்கள், இது இன்னும் 2 மாதம் இருந்ததுன்னா அந்த கோழி வந்துட்டு வெடை கோழியாக மாறும். அப்படியே கூண்டுக்குள்ளேயே வச்சுருக்குறாங்க கோழிலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு மருந்து போட்டு விட்டுடலாம் அப்படின்ட்டு. இங்கவே வந்து அந்த இதுதான் இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து அந்த குப்பைமேனி தழைங்க அந்த மாதிரி தான் கொத்தி அதனுடைய விதைங்கள் தான் இதுக்கு சாப்பிட்றதுங்க. இருந்தாலும் அந்த சளி பிடிக்கிறன்ற விஷயம் வந்துட்டு கிளைமேட் ஆனால் வந்துடுது. வாங்க நம்ம வீட்டு செடியில் சுண்டக்காய் இருக்குது, போய் பார்க்கலாம். இதோ இதனுடைய ஜோடி தான் இப்போ இது கூட வளர்ந்தவங்க தான் இப்போ அவங்க செத்து மடிஞ்சு கிடக்குறாங்க. சுண்டக்காய் செடி பாருங்க, செடி வந்து ஒரு மாதிரி நரங்கின மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் காய் நல்லாயிருக்கு. இந்த கோழி செத்து கிடக்கு போல இருக்கு. இங்கே பாருங்க, பெரிய கோழியும் செத்து கிடக்கு. செத்து போச்சு, செத்து தான் கிடக்கு அந்த கோழி. எடு அதை.
அவையத்துக்கு இந்த கோழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவையத்துக்கு இருக்குது. இந்த கோழி ஒரு 4 கோழி
ஏய், அது கோழி பிடிச்சி தின்னு போய் பார்ப்போம். கீரை பிள்ளை
கீரி புல்லு பிடிச்சிச்சா இதையா? இங்கே பாருங்க, அவங்க அம்மா மேலே பயணம் செய்கிறாங்க அவங்க.
திறந்து.
திறந்துருவா. மருந்து போடல,
அம்மா ஒன்று
எல்லாத்துக்கும் போட்டு விடு.
சரி.
கோழி வளர்த்தா லாபம்தான். ஆனால் இந்த மாதிரி வந்து சளி பிடிச்சது இல்லை, ஏதாவது நோய் வந்ததுன்னா ஒரு கோழிக்கு வந்தால் அது மொத்த கோழிக்கும் வந்துடும். தொற்று வந்து ஈஸியாக பரவும் கோழிக்கு. என்னென்னா இது ஆரம்பத்திலே தப்பிச்சிட்டாங்க.
ஐயோ,
ஆனால் நல்லா ஒரு ரூபா வாங்கிட்டு தான் போயிருக்கு. ஆரம்பத்திலே வந்து பார்த்துருங்க. சளி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த மாதிரி வைத்தியம் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து பண்ணிவிடுங்க. இல்லாட்டி அது தாங்காதுங்க கோழிங்க. நோய் வந்துட்டா விட்டுட்டு ஓடி நிற்கிறாரு கூட. அந்த சைடு போ, அந்த சைடு போயிடுச்சு கேட்டு பக்கம். அவர் விட மாட்டார் போல இருக்குது. அந்த புதார்லேருந்து 2 நார போகுது. யாருக்கிட்ட கசப்பு பிடிக்காத தலைவருக்கு.
இனிப்பு மட்டும்தான் பிடிக்கும். கம்பை போட்டு பாரு.
ஆ போட்டி போட்டுன்னு வருவோம் நாங்கள்.
உன்னை எவ்வளோ இது ஆசையாக வளர்க்குறேன் இவரை, வீடு வேணும்ன்ட்டு ஓடுற. எப்படி வாழைப்பழம் மாதிரி நல்லா போதா?
இதெல்லாம் வள வளன்னு அரைச்சி வச்சுக்கிறேன்னா.
இறக்கு இறக்கு இறக்கு, சரியா போடு இறக்கு.
ஓகே மக்களே, இன்னையோட வீடியோ வந்து இதுதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கோழி வளர்க்குறீங்கன்னா அது ஆரம்பத்தில் எந்த நோயாக இருந்தாலும் சரி ஆரம்பத்திலே வைத்தியம் பார்த்துருங்க. ஏன்னா கோழிங்க வந்துட்டு தாங்காதுங்க. ஒரு கோழிக்கு நோய் வந்தால் அடுத்த எல்லா கோழிக்கும் நோய் வந்துக்கிட்டே இருக்கும். அதானப்பா?
அப்படியே பண்ணியிருக்கணும். இந்த வேலை தான், இந்த வேலை கோழி குஞ்சு பொறிக்குதுன்னா எனக்கு வேலை வந்துடும்.
பாய் மக்களே.